Hi, welcome to B M W family.
Hi, welcome to B M W family.
நாங்கள் இப்போ எல்லோரும் சேர்ந்து எங்கே போகிறோங்கன்னா சம்மந்தி விருந்துக்கு போகிறோம். அன்றைக்கி கல்யாண வீடியோ போட்டிருப்பேன், கல்யாணி மெஹந்தி, கல்யாணம் மெஹந்தி வலிமா எல்லாம் வீடியோ போட்டிருப்பேன்ல.
ஆ,
ஸோ அவங்க வீட்டுக்கு இன்னைக்கு த்ரீ டேஸ் கழித்து சம்மந்தி விருந்து போகிறோம்.
சம்மந்தி
நேற்று பொண்ணு மாப்பிள்ளையோட வந்து நாங்கள் பெரிய ரெசார்ட்டில் வந்து என்ஜாய் பண்ணோம். அந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள்.
பார்க்காதவங்க பாருங்க.
இப்போ சம்மந்தி விருந்து சம்மந்தி விருந்து சம்மந்தக்காரங்க வீட்டில் போயிட்டு எங்களுக்கு சாப்பாடு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் போகிறோம்.
ஆ,
அதில் என் வண்டியில் நாங்கள் இன்றைக்கி போகல. என் வண்டி ஈவினிங் குழந்தைங்களோட வரும். இன்றைக்கி நவா மேக் இல்லை, ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
ஸ்கூலுக்கு போயிருக்காங்க.
இப்போ ஈவினிங் அவங்க குழந்தைங்களோட என் வண்டியில் வருவாங்க. அதை வந்து ஈவினிங் நான் காட்டுறோம். இன்றைக்கி ஏகப்பட்ட இது இருக்குது, ப்ரோக்ராம் இருக்குது. எல்லாத்தையும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் தான் வந்து
நம்ம டிரைவர், துபாய் டிரைவர்.
இன்டர்நேஷ்னல் டிரைவரு நசரானு. நான் சொன்னல, கொழுந்தியா வீட்டு டூரில் சொன்னல, அமெரிக்காவில் வேலை பார்க்குற ஒருத்தர் துபாயில், இவர் துபாயில் வேலை பார்க்குறவர், பெரிய அக்கௌண்டன்ட் இவர்.
ஆ ஆ ஆமாம்
இவர் வண்டியில் தான் போகிறோம்.
ம்
முன்னாடி இந்த மாதிரிலாம் இப்போ இல்லை, இதெல்லாம் இப்போ வேறு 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 லெவலில் மாறிட்டாப்புல.
ஆமாம்
இப்போ வந்து ரொம்ப என்னது தில் தரியா கானு சம அந்த மாதிரி வேறு லெவலில் மாறிட்டாப்புல.
சமுந்தர். ம்
ஸோ இன்றைக்கி இவர் கூட போகிறோம். மற்ற விஷயத்தை அங்கே போய் நான் உங்களுக்கு காட்டுறோம். ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாம போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்யாண வீட்டுக்கு வந்துட்டோம். சம்மந்தி வீடு தாங்க, இங்கே தான் சாப்பாடு. ஓகேவா, நம்ம வண்டிலாம் வந்து இங்கே நிற்கிது. எல்லோரும் இறங்கிட்டு இருக்காங்க. வலைக்கும் ஸ்லாம். சரியா, கரிஷ்மா இறங்கிட்டாங்க. பின்னாடி பார்க்கிங் போட கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. கரிஷ்மா, பொண்ணு வீட்டுக்கு வந்துச்சு, போகலாமா?
ம் போகலாமா? ம் போகலாம்.
வாங்க. இமான் இங்கே இருக்கான். ஓகே, சாப்பிடுவோமா இமான்?
போகலாம்.
பொண்ணு வீடு இதான் மாப்பிள்ளை, இவர் தான் மாப்பிள்ளை. அவர் மாப்பிள்ளையோட மாமா. ஸோ இப்போ நமக்கு வந்து ஜூஸ் கிடச்சிருக்கு. ஜூஸ் சூப்பராக இருக்கு. அந்த பொண்ணோட அப்பா.
அல்ல.
அப்பா இல்லையா? அவர் யார்?
இது பப்பா.
இவர் பாப்பாவா? ரைட். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கையை கழுவிட்டு சாப்பிட போகிறோம். பிரியாணி சாப்பிட உட்காந்துட்டோம். சிக்கன் கி பிரியாணி. ம்
ஸ்டார்ட் கரோ. ஸ்டார்ட் கரோ. ஆமாங்க.
சாப்பிட்டாச்சு, சோறு சாப்பிட்டாச்சு. இப்போ தான் biryani, chicken biryani, chicken chilli, ice cream, cold எல்லாமே வச்சுருந்தாங்க. செம்ம சாப்பாடு. இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்து நிற்கிறோம். பிள்ளைங்களாம் விளாண்டுட்டு இருக்குங்க. இனிமேல் லேடிஸ் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் டீ ஸ்நாக்ஸ் வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ஃபங்க்ஷன் முடியுங்க. அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, பக்கத்து பக்கத்து வீட்டில் ரொம்ப ஹீட்டாக இருந்த காரணத்தால பழைய ஓட்டு வீட்டில் வந்து உட்காந்துருந்தோம். இங்கே நல்லா கூலிங்காக இருப்பாங்க. எல்லோரும் இங்கே வந்து உட்காந்துருக்கோம். கூலிங்காக இருக்கா?
நல்ல நல்ல குளிர் இருக்கு.
Natural cooling, natural A C நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வீட்டெல்லாம் இப்போ பார்க்குறது அபூர்வம்.
ஊட்டி கூலிங், ஊட்டி மாதிரி.
ஊட்டி மாதிரி இருக்கா? இதெல்லாம் ஓவருப்பா, அப்படிலாம் இல்லை, கூலிங்காக இருக்குது. அந்த இதுக்கு கம்பேர் பண்ணும்போது சூப்பராக இருக்குது கொடைக்கானல்.
கொடைக்கானல் அது ஊட்டி, இது கொடைக்கானல்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் வச்சுருக்காங்கப்பா. இதை சாப்பிட்டுட்டு டீயை குடிச்சிட்டு கிளம்பணும்ப்பா. லட்டு, பப்பாளி பழம், தர்பூசணி, மிச்சரு, மைசூர் பாக்கு, சிப்ஸு, மால்பூரி, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் வச்சுருக்காங்க. இன்னும் ஐட்டம் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அந்த பக்கம் போய் பார்க்கலாமா? இந்த பக்கம் வந்தீங்கன்னா வாழைப்பழம், ஜிலேபி, அலைக்கா நிக்கா, மிக்சர், லட்டு, ஆப்பிள் ஆப்பிள் எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக செட்டப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன ஐட்டம் வரும்னு நினைக்கிறேன். டீ காஃபிலாம் வரும். எல்லாத்தையும் காட்டுறேன் பாருங்கள். சாப்பிட உட்காந்துருக்கோம் நானும் கரிஷ்மாவும். இதெல்லாம் சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு போக வேண்டியதுதான். வாடா இங்கே வாடா, இங்கிட்ட வந்து நீ உன் பர்த்டேக்கு பாரு எவ்வளோ இருக்குது பாரு. நீ சொல்லிக்கிட்டு இருக்க உன் பர்த்டேக்கு பாரு எவ்வளோ ஃப்ரீயாக எவ்வளோ கிடச்சி பத்தியா?
இமானுக்கு பர்த்டே இன்னைக்கு.
எல்லாம் எது வேணுமா எடுத்துக்க. பிள்ளைக்கு ஆப்பிள் கொடுமா.
आज ईमान का बर्थडे।
ஆ ஆப்பிள் இதான் cake. Happy birthday to you Iman.
Happy birthday to you. काम भी देखो कंटेंट का लूंगा।
சாப்பிடு.
Happy birthday.
வாமைட் வாமைட் அங்கே இருக்கும். பிளாக் டீ வந்திருக்கு.
कन्ना
அடுத்து நம்ம துபாய் பார்ட்டியே வந்து நம்மளோட ஜா ஜாயின் பண்ணியிருக்காப்புல. சாப்பிட்றாம ஏறா ஏறா, எடுத்து வாயில வைடா, வைடா வாயில வைடா. வச்சுட்டியா? வா வா, இது ஏடுறா, பப்பாளி ஏடுறா, பப்பாய் ஏடுறா, பப்பாய். ஆ சாப்பிட்றா, வயில வைடா. வச்சுட்டியா?
நெக்ஸ்ட் மாப்பிள்ளை இது.
ஆ நெக்ஸ்ட் மாப்பிள்ள, அடுத்த மாப்பிள்ள வர்றான்.
நெக்ஸ்ட் மாப்பிள்ளை கல்யாணம் யார?
பொண்ணு இந்த சொல்லுங்க தமிழ்நாடு.
ஆமாம், சொல்லுங்கள், பண்ணி வச்சுருவோம்.
ஐடி இன்ஸ்டாகிராம் ஐடி நிச்சயதார்த்தம் போல.
மல்பே பீச்சுக்கு வந்துட்டோம். சம்திக்கான சம்தி சம்மந்தி விருந்து சாப்பிட்டுட்டு மல்பே பீச்சுக்கு வந்துட்டோம். இப்போ என் வண்டி வந்துடுச்சு. ஓகேவா? என் வண்டி வந்து யார் கொண்டு வந்தா? இங்கே வா, இங்கே வா. நபா வந்து நபா வேறு யார் வந்தா?
Summer makeup
மேக்கு நபா வந்து அவங்க அண்ணன் கூப்பிட்டு வந்தான். ஓகேவா? மேக் எங்க? மேக் அங்கே இருக்குது. இவங்க வந்து பாம்பேக்காரங்க. நல்லா இருக்கீங்களா?
ಕನ್ನಡ ಬರುದಿಲ್ಲ, ತಮಿಳ್ ಬರುದಿಲ್ಲ, Hindi only Hindi.
Only Hindi. Ice cream சாப்பிட்றதுக்கு நபா தூங்குது. இமான் வந்து ஒரே ஹாப்பியாக இருக்கும், ஐஸ்கிரீம் பார்லர் வந்திருக்கோன்னு. ஹாப்பி தான்டா. என்ன நான் வாங்கியிருக்கோன்றதை வந்தவொடனே காட்டுறேன். நான் ஃபாலு தான் வாங்கியிருக்கேன். கரிஷ்மா வந்து தில்குஷ் வாங்கியிருக்காங்க. இது ஃபாலு தான், குழந்தைங்களுக்கு வருது. வந்தவொடனே காட்டுறோம். Okay.
Birthday boy. Happy birthday to you Iman. Happy birthday to you
sir.
Iman.
என்னதான் ஃபாலு தான் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
அவங்களாம் சாப்பிட்ற வாங்கியிருக்காங்க, இன்னும் வரல.
நான் சாப்பிடவா இமான்? இந்தா. Happy birthday to you.
Role लेके बैठी खाली मेरे भाई को रोज के दिल के अंदर मुझे मालूम पड़ेगा।
இவ்வளோ அழுதுட்டே இருக்கா.
खाली बाएं खड़ा तुझे नहीं
எனக்கு
तू रोहित भी नहीं। பர்கர் வந்திருக்கு. இது என்னது? சீஸ் கார்ன் டோஸ்ட்டு. இன்னும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ஒன்று வரும். ஓகேவா? ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வருது. இப்போ இமானுக்கு கிஃப்ட்டு வாங்குறதுக்காண்டி இமானை விட்டுட்டு கரிஷ்மா விட்டுட்டு நாங்கள் மெஹக்கு நவா போகிறோம். ஓகே, தம்பிக்கு கிஃப்ட்டு வாங்க போதுங்களாம். கிஃப்ட்டு வாங்கியிருக்கோம், பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று நான் நபா ஒன்று வாங்கியிருக்கு, நான் ஒன்று வாங்கியிருக்கேன். மெஹக்கு சாக்லேட் வாங்கலாம். இப்போ வீட்டுக்கு வந்துட்டாங்க. இமானுக்கு வந்து ரெண்டு அக்காளுகளும் ஒரு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டாங்க. ப்ளஸ்ஸு கேக்கு. கேக்கு முதல்ல திறந்து காட்டுங்கம்மா, திறந்து காட்டு. ஓ, ஹாப்பி பர்த்டே இமான் குட்டி. வாவ். இது வந்து இப்போது எங்கள் ரிலேஷன் நிறைய பேர் வந்திருக்கனால அவங்க முன்னாடி அவங்க முன்னாடி நம்ம இந்த கேக்கை வெட்ட போகிறோம். ஆனால் இப்போ கிஃப்ட்டு வந்து நீ இது உன் கிஃப்டா, இது வந்து மேக் கிஃப்டா? ரெண்டு பேரும் தம்பி கொடுங்க, கிஃப்ட்டு கொடுங்க கொடுங்க. நீனு கொடு.
Happy birthday.
யாரோட கிஃப்ட் நல்லா இருக்கு?
ஆ, ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணி காட்டு.
அம்மி.
ஓப்பன் பண்ணு.
மேக் தீதியோட பெருசா இருக்கு அது.
ஓப்பன் பண்ணி கொடுமா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஓப்பன் பண்ணுங்க.
அம்மி.
ஓப்பன் பண்ணுங்க.
ருக் ருக்.
ஆ, ஓப்பன் பண்ணுங்க.
वहाँ से निकाल।
இமான்.
Yes.
S, என்னவா இருக்குன்னு பாரு. Open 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 fast. ஆ, இது மேக்கோட கிஃப்ட்டு. என்னது அது? Train, battery train. Okay,
train का पट्टी डालने का।
train விட்டா ஓடும். ஓகே, அடுத்து நவா கிஃப்ட் ஓப்பன் பண்ணி காட்டு. Open open open.
நாளைக்கு என் ஃப்ரெண்டோட பர்த்டே.
வா, கார்ஸ்.
நிறைய.
வா, நல்லா இருக்கா? எவ்வளோ கார் இருக்கு பாரு இமானுக்கு.
கார்டு பிடிக்குமல்ல?
சூப்பரா. ஆ, ரெண்டு பேருக்கு முத்தம் கொடு. ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு முத்தம் கொடு. Happy birthday, happy birthday. Okay, இப்போ நாங்கள் எது பிடிச்சிருக்கு?
ஆ.
ட்ரெயினா? சரி, இந்த வீடியோ இதை முடிக்கிறோம். இப்போ ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த கேக்கை வெட்டி சாப்பிட போகிறோம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, bye.
பாய்.